கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த மனமகிழ்ச்சி நன்னாளில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் தேவனுடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அப்படியாய் நம் வேதத்திலிருந்து ஒரு வசன பகுதியை நாம் வாசிக்கலாம். புலம்பல் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிப்போம். வசனம் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது: தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிறவர்களுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று இன்றைய வார்த்தை நம்மோடு கடந்து வருகிறது. கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நாம் பார்த்தோமே ஆனால் அநேகர் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்பதற்கு பொறுமையை கையாளுவதில்லை. அநேகர் கர்த்தருடைய சமூகத்தில் நம்பிக்கையாய் இருப்பதற்கு அமைதியை அமைதியோடு காத்திருப்பதில்லை. ஜெபித்த உடனே நமக்கு நன்மை செய்து விடணும், கர்த்தர் சமூகத்துக்கு ஆலயத்திற்கு சென்றவுடனே நமக்கு நன்மையை பெற்றுக்கொள்ளணும் என்று நினைப்பவர்கள் அநேகர் உண்டு. ஆனாலும் கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய சமூகத்தில் பொறுமையோடு காத்திருக்கிற ஆத்துமாவுக்கும் என்னை தேடுகிறவர்களுக்கும் நான் நல்லவராக இருக்கிறேன் என்று ஆண்டவர் இந்த நாளில் கடந்து வந்து நமக்கு வாக்குரைக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைகொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் என்று. உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி வேதம் அநேக இடங்களில் கர்த்தருக்கு காத்திருந்து நன்மைகளை பெற்றுக்கொள்வதை குறித்து நமக்கு நினைவூட்டி கொண்டே இருக்கிறது. கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் நாமும் கர்த்தர் சமூகத்துல நம்மளுடைய சூழ்நிலைகள் வெகுவாய் நமக்கு விரோதமாய் இருந்தாலும், நம்மளுடைய சூழ்நிலைகள் நமக்கு தீங்கு விளைவிக்கிற சூழ்நிலையாய் இருந்தாலும், நம் நம்பிக்கையோடு கர்த்தர் சமூகத்துல பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நம் காத்திருந்தோமேயானால் கர்த்தர் நமக்கு நல்லவராகவே இருப்பேன் என்று இந்த நாளில் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வேத பகுதியை நாம் தியானிக்கும் பொழுது எனக்கு ஒரு மனிதர் நினைவுக்கு வந்தார். வேதத்தில் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகிறவனுமாய் இருந்த ஒரு மனிதனை ஆண்டவர் அறிமுகப்படுத்துவார். கிழக்கத்தி புத்திரர்களில் பெரியவராய் இருந்த ஒரு மனிதர் தான் யோபு. எல்லா செல்வங்களோடும் மிகவும் பெரியவனாய் வாழ்ந்தவன். அவனுக்கு ஒரு சூழ்நிலை, எல்லாவற்றையும் இழந்து போகிற ஒரு சூழ்நிலை, பிள்ளைகளை இழந்து போகிற சூழ்நிலை, தன்னுடன் இருந்த ஆடு மாடுகள், மந்தைகள், பொருளாதாரம், தன்னுடைய சரீரத்தை கூட நோயினால் இழந்து போகிற ஒரு சூழ்நிலை. அப்படியாப்பட்ட சூழ்நிலும் கர்த்தர் சமூகத்துல கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தான். பொறுமையோடு காத்திருந்தான். கர்த்தர் சமூகத்துல ரொம்ப பொறுமையோடு காத்திருந்தான். இதோ நான் முன்பாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பிறகு பொன்னாக விளங்குவேன் என்று யோபு கர்த்தர் சமூகத்துல பொறுமையோடு காத்திருந்தான். பொறுமையோடு காத்திருந்தான். நமக்கு எல்லாம் இருக்கும் பொழுதே நாம் பொறுமையோடு காத்திருப்பதற்கு நம் மனம் விரும்புவதில்லை. நமக்கு ஏதாவது ஒரு இழப்பு வந்து விட்டால் உடனே நம்மளுடைய பொறுமை இழந்து விடுகிறோம். ஏதாவது ஒரு நஷ்டம் வந்து விட்டால் உடனே நம் பொறுமை இழந்து விடுகிறோம். ஆனால் கர்த்தர் சமூகத்துல எல்லாம் இழந்து போன பிறகும், நிர்வாணியாய் ஆனதற்கு பிறகும், நிர்வாணியாய் இந்த உலகத்திற்கு வந்தேன், நிர்வாணியாய் இடத்திற்கு திரும்பி போவேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கே ஸ்தோத்திரம் என்று கர்த்தர் சமூகத்துல பொறுமையோடும் அமைதியோடும் நம்பிக்கையோடும் காத்திருந்த யோபுக்கு கர்த்தர் ரெட்டிப்பு பலனை கொடுத்து அவனை ஆசீர்வதித்தார். அப்படியாப்பட்ட கிருபை தான் கர்த்தர் இந்த நாள் நமக்கு தருவதற்காக கடந்து வந்து, என்னுடைய சமூகத்துல காத்திருக்கிறவர்களுக்கும் என்னை தேடுகிறவர்களுக்கும் நான் நல்லவராக இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையை நாம் விசுவாசிப்போம், இந்த வார்த்தையை நம்புவோம். கர்த்தர் நமக்கும் நல்லவராக இருக்கிறார். நாம் பொறுமையோடு காத்திருப்போம். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். இந்த நாள் ஒரு வெற்றி நாளாய் அமைய இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆமென், ஆமென்.